கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? இந்த வசனம் நம் அனைவரையும் சந்தோஷப்பட வைக்கும் வசனம். நாம் கிறிஸ்தவர்களாய் இருப்பதால், தேவன் நம்மோடு இருப்பதால் நமக்கு விரோதமாக யார் இருக்க முடியாது என்று நாம் விசுவாசிக்கிறோம். அது உண்மை என்றாலும் இந்த வசனத்தின் உண்மையான அர்த்தத்தை நாம் இன்று புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் கூறினார்கள், தேவன் எங்களோடு இருக்கிறார், ஆகவே நாங்கள் பெலிஸ்தியர்களை முறியடிப்போம் என்று. தாவீது கூறினார், சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே கோலியாத்தாகிய உன்னை ஜெயிப்பேன் என்று. இஸ்ரவேலர் எமோரியரை அழித்தனர். எலியாவை பிடிக்க வந்தவர்களை தேவன் அழித்தார். இதே சிந்தையுடன் அநேக கிறிஸ்தவர்கள் இன்றும் காணப்படுகின்றனர். தாங்கள் செய்கிறதான வேடிக்கையான செபம், எனக்கு விரோதமாக எழும்பும் அண்டை வீட்டுக்காரனை இந்த இடத்தையே விட்டு காலி பண்ண செய்யும் ஆண்டவரே, எங்கள் குடும்ப சொத்தில் இருக்கும் தகராறில் என் சகோதரனுக்கும் எனக்கும் உள்ள வழக்கில் என்னை ஜெயிக்க வைத்து நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை அவனுக்கு வெளிப்படுத்தும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டில் எலிசாவை மொட்டை தலையா என கேலி செய்தவர்களை கரடிகள் வந்து பட்சித்து போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் நன்று கவனிங்கள், இயேசு கிறிஸ்துவை பெயல்செபூல் பிசாசுகளின் தலைவன் என்று விரோதிகள் கூறிய போது எந்த கரடியும் வந்து அவர்களை சாப்பிடவில்லை. ஆகவே இந்த வசனத்திற்கு நம்முடைய எல்லா சத்துருக்களையும் தேவன் கொன்று விடுவார் என்று பொருள் அல்ல, அவர்களை தேவன் தோற்கடிப்பார் என்றும் பொருள் அல்ல. ஒருவேளை நம் சத்துருக்கள் நம்மை கொல்ல தேவன் அனுமதிக்கலாம். இயேசு கிறிஸ்துவை விரோதிகள் கொன்றனர். இயேசுவோடு இருந்த அப்போஸ்தலரையும் சத்துருக்கள் கொலை செய்தனர். நாம் இயேசு கிறிஸ்துவையும் அப்போஸ்தலர்களையும் காட்டிலும் மேன்மையானவர்கள் அல்ல. புதிய ஏற்பாட்டின்படி நம்முடைய சத்ரு பிசாசு, மாம்சம், பாவம் ஆகியவை. அந்த வீட்டுக்காரரோ சகோதரனோ சக விசுவாசிகளோ நமக்கு சத்துருக்கள் அல்ல. தேவனுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியதல்ல. ஆகவே தேவ பிள்ளைகளுக்கு பூமியில் சத்துருக்களே இருக்கக்கூடாது. பூமியில் உங்களுக்கு சத்துருக்கள் இருப்பார்களானால் இன்னும் நாம் கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்கு உட்படவில்லை என்பதே பொருள். இயேசு கிறிஸ்து கூறினார், என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல. அப்படி இருந்திருந்தால் உங்களிடம் என்னை ஒப்புக்கொடாதபடி என் ஊழியக்காரர்கள் போராடி இருப்பார்களே. இதை யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். பூமிக்குரிய காரியங்களுக்காக மக்களோடு போராடும் யாவரும் இவ்வுலகத்தின் ராஜ்யத்திற்கு உரியவர்களே. இன்னும் அண்டை வீட்டாரோடு சண்டையிட்டுக் கொண்டு சகோதரனை பகைத்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கொண்டிருப்போமானால் நாம் இவ்வுலகத்திற்குரியவர்கள் என்பதற்கு அதுவே அத்தாட்சி.
பிரியமானவர்களே, நாம் எந்த ராஜ்யத்திற்குரியவர்களாக இருக்கிறோம்? நமது அன்றாட வாழ்க்கை நம்ம இந்த உலகத்திற்குரியவர்களாக மாற்றி இருக்குமானால் நம்மை தெய்வ ராஜ்யத்திற்குரியவர்களாக மாற்றிக்கொள்ள முடிவு செய்வோம். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறவர்களாக இருந்தாலும் நமது ராஜ்யம் பரலோகத்திற்குரியதாகவே இருக்க வேண்டும். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்திற்குரியவர்கள் அல்ல என்றும் எங்கள் ராஜ்யம் பரலோகத்திற்குரியதாகவும் நாங்கள் பரலோகத்தின் பிரஜைகள் என்றும் எப்போதும் மனதில் வைத்து இந்த உலகத்தின் காரியங்களுக்கு எங்களில் இடம் கொடாதபடிக்கு காத்து கொள்ளும். எந்த சத்துருக்களும் எங்களுக்கு இராதபடி எல்லாரோடும் நட்புறவோடு வாழ உணர்த்தும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.